கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விசேஷ விதமாய் திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட அந்த மீட்கும் பொருளை குறித்து தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா பிரதர்ஸ்?
போகலாம் பிரதர். பிரதர், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது பிரதர். யாத்திரையாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் பஸ்கா ஆட்டுக்குட்டியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதில் அந்த ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை வந்து நிலைக்காலில் வந்து தடவ சொல்கிறாங்க பிரதர். அதுக்கடுத்து அந்த மாம்சத்தை வந்து கசப்பான கீரையை கூட சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அதோட எலும்புகளை வந்து முறிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதில் வரக்கூடிய ரத்தம், மாம்சம், எலும்பு, இதற்கு எதனா ஆவிக்குரிய அர்த்தங்கள் எதனா இருக்கா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர். பிரதர்ஸ், இதுக்கு யாருக்காவது ஆன்சர் ட்ரை பண்ணுறீங்களா?
நான் ட்ரை பண்ணுறேன் சார். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் பஸ்கா ஆடுக்கு கொடுக்கப்பட்ட நியமங்களில் மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதோடைய மாம்சத்தை நெருப்புனால சுட்டு கசப்பான கீரையோடு நம்ம சாப்பிடணும். அதோட எலும்பு என்ன ஆகக்கூடாதுன்னா முறிக்கப்படக்கூடாது. மூன்றாவது விஷயம் ரத்தம் நிலைக்காலில் தடவணும். ஸோ இதுதான் கொடுக்கப்பட்ட நியமனம். நமக்கு ஆல்ரெடி தெரியும் பஸ்காவாகிய கிறிஸ்து அந்த ஆடு யாரில் அடையாளப்படுத்துவாங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துவார் நமக்கு தெரியும். ஸோ இப்போது அந்த மூன்று முக்கியமான அடையாளங்களில் ஒவ்வொரு விஷயமும் நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்போ முதலாவது ரத்தத்தை எடுத்துக்கும் போது சிம்பிளாக நம்ம புரிஞ்சிக்கலாம். ரத்தம் எதுக்கு சமானம்?
ஜீவன்.
ஜீவன்.
ஜீவனுக்கு சமானம். சப்போ பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிருகத்தினுடைய ரத்தத்தின் மூலமாக தான் என்ன ஆகுதுன்னா பாவம் நிவர்த்தி செய்யப்படுது. சப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்தின் மூலயமா தான் நம்முடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும். ரொம்ப சிம்பிளாக நம்ம புரிஞ்சிக்கலாம். இதுக்கு வசனங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
சப்போ அவருடைய குமாரன், அப்போ தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தின் மூலியமாக தான் பாவத்திலிருந்து, அதாவது ஆதாமின் நிமித்தம் வந்த சாபத்திலும் பாவத்திலும் இருந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு மீட்பை கொடுக்குது. ஸோ இது வந்து ரத்தத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம். இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் போகலாம். எப்படி கம்பேர் பண்ணலான்னா அங்கே அந்த ஆடு யாருக்காக மறிக்குதுன்னா தலைச்சன் பிள்ளைக்காக மறிக்குது. இன்னும் நிறைய விஷயம் உள்ளே போகலாம். பட் பேசிக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா அவருடைய ரத்தத்தின் மூலியமாக தான் சகல பாவங்களும் நிவர்த்தி செய்யப்படுதுன்றது புரிஞ்சிக்கலாம். மீதி இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள், ஒன்று பார்த்தீங்கன்னா எலும்பு. எலும்பு என்ன ஆகக்கூடாதுன்னா முறிக்கப்படக்கூடாது. இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம்னா ஒரு வசனம் படிக்கலாம். யோவானில் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்திலிருந்து சில வசனங்கள் படிக்கலாம் சார்.
யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் முதல். அதை கண்டவன் சாட்சி கொடுக்கிறான், அவனுடைய சாட்சி மெய்யா இருக்கிறது. நீங்கள் விசுவாசிக்கும்படி தான் சொல்லுகிறது மெய் என்று அவன் அறிந்திருக்கிறான். அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இவைகள் நடந்தது.
ஸோ இங்கே அப்போஸ்தலனாகிய யோவான் வந்து நமக்கு எப்படி புரிய வைக்கிறாருன்னா, நாம் விசுவாசிக்கும்படி ஒரு சாட்சி அவர் பார்த்துருக்காரு, அதை தான் இங்கே சொல்ல வர்றாரு. ஸோ அது எதுனா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட எலும்புகள் என்ன ஆகுனா முறிக்கப்படவில்லை. இது நம்ம அப்படியே பழைய ஏற்பாட்டில் கம்பேர் பண்ணும்போது பஸ்காவாகிய அந்த ஆடு இருக்கு இல்லையா, அதோடைய எந்த எலும்பும் முறிக்கப்படலை. இங்கே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட எலும்பும் முறிக்கப்படலை. ஸோ அப்போ எலும்பு எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா விசுவாசத்தை அடையாளப்படுத்தும். இதுக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் மூலயமா நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஆதாமுடைய விலா எலும்பின் மூலியமாக தான் யார் வந்தாங்க?
ஏவாள்.
ஏவாள் வந்தாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய எலும்பின் மூலியமாக தான், அதாவது அவர் விதைத்த விசுவாசத்தின் மூலியமாக தான் அவரை போலவே உண்மையாக வாழக்கூடிய சபை வகுப்பார் வெளியே வராங்க, அவருடைய பிள்ளைகள் வெளியே வராங்க. ஸோ அப்போ எலும்பு அப்படின்ற விஷயம் கொடுக்கப்பட்ட அந்த அடையாளம் மூலியமாக எதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா விசுவாசத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். மூன்றாவது இருக்கக்கூடிய ஒரு அடையாளம் என்னன்னா, அவருடைய மாம்சம் நெருப்பில் என்ன ஆகும்னா சுடப்படணும். ஸோ இதுக்கு வந்து பிரதர்ஸ் யாராவது ட்ரை பண்ணுறீங்களா?
நான் ட்ரை பண்ணுறேன் பிரதர். இப்போ சொல்ல அர்த்தமாக அந்த மாம்சத்தை ஏன் சுட்டு சாப்பிட்டாங்கன்ற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆவிக்குரிய அர்த்தத்தை ரொம்ப ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மாம்சத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னா சுட்டு சாப்பிட்டாங்க. சுடும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாம்சம் கொஞ்சம் கடினப்பட்டு இருக்கும். இதே அவங்க அவிச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப லெகுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது நேரில் சொல்லப்பட்ட காரியம். இதே பொருளை பார்க்கும்போது நம்ம ஆண்டவர் இது குறித்து என்ன சொல்கிறார் அப்படின்னா நம்ம வசனம் வாசிக்கலாம். யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம்.
யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
ஆ என் மாம்சத்தை புசித்து. இங்கே மாம்சம் யாருக்கு கம்பேர் ஆகுது பொருளை? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கடினப்பட்டு இருக்கும் அந்த மாம்சம் சுடும்போது. அதே மாதிரி தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மா அந்த மாம்சமாக இருக்காருன்ற போது அது அவர்பட்ட பாடுகள். இப்போ அவரே என்ன சொல்கிறாருன்னா இன்னொரு வசனம் நம்ம வாசிக்கலாம் பாருங்களேன். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு.
ஆ அவர் குமாரனா இருந்தும் பட்ட பாடுகளாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு.
கீழ்ப்படி
அப்போது அந்த மாம்சத்தும் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா பாடுகள். ஸோ பாருங்க, அந்த மாம்சத்தை என்ன பண்ணாங்க? நெருப்புனால சுட்டு சாப்பிட்டாங்க. அப்போ நெருப்பு எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது உபத்திரவங்கள். அதுக்கட ஒரு வசனம் வாசிக்கலாம் பாருங்களேன். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல்.
ஆ இப்போ இங்கே அக்னி எதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு? ஒரு சோதனை. அப்போது நம்ம பொருள் எடுக்கும்போது நம்மளுக்கும் என்ன வரும் அப்படின்னா சோதனை. அப்போ நம்ம நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு சோதனை மத்தியில், ஒரு பாடுகள் மத்தியில், அவமானங்கள், வியாகுலம் மத்தியில் தான் நம்மளும் ஜீவிக்கணும். அப்போ ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா, என் மாம்சத்தை புசித்து. அப்போ நமக்கும் அவரோட பாடுகளில் ஒரு பங்கு இருக்குன்றது நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் அந்த பாடுகள் வழியாக தான், அந்த உபதிரவம் வழியாக தான் நம்ம ஆண்டவரை சென்றடைய முடியும் என்றதை இந்த விஷயத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம். பிரதர்.
தெளிவாக புரிஞ்சுதுங்க பிரதர்.
பிரதர், இன்னொரு கேள்வி இருக்குது. இப்போது பழைய ஏற்பாட்டில் வந்து தேவன் வந்து கட்டளையாக கொடுத்துருக்கார். என்ன என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ரத்தத்தை வந்து புசிக்கக்கூடாது. ஏன்னா ரத்தம் ஜீவனுக்கு சமானம். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ரத்தம் ஜீவனுக்கு சமானமாக இருக்கிறனால அதை புசிக்கக்கூடாது. ஸோ புதிய ஏற்பாட்டு காலத்தில், அதாவது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய முதலாம் வருகையின் காலத்தில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஸோ இது வந்து அப்படியே நேர்மறையாக எதிராக இருக்குது நியாயப்பிரமாணத்துக்கு. அப்போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே நியாயப்பிரமாணத்தை மீறி சொல்கிறாரா? ஸோ அப்படின்னா இந்த ஒரு கேள்வியில் இருக்கக்கூடிய ஆழங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா தியானிக்கலாம் பிரதர்ஸ். இதுக்கான ஆன்சர் யாராவது சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக பிரதர். ஆக்சுவலி அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிக்கலாம். ஸோ பழைய ஏற்பாடில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரத்தத்தில் ஜீவன் இருக்குது, அதை புசிக்க வேணான்னு சொல்கிறாரு. புதிய ஏற்பாடில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் ரத்தத்தை பானம் பண்ணுங்கள்னு சொல்கிறார். ஸோ இப்போ ரத்தம் என்ன, ரத்தத்தில் என்ன இருக்குன்றதை ஆல்ரெடி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? அதில் தான் என்ன இருக்குது, ஜீவன்
ஜீவன்.
ஜீவன் இருக்கு.
இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பழைய ஏற்பாடில் யாராவது ஜீவன் கொடுக்க முடியுமா யாருக்காவது அப்படின்னா இல்லை. இது எங்கே நம்ம படிக்கலான்னு பார்த்தீங்கன்னா படிக்கலாம் பாருங்கள். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எட்டாம் வசனம்.
சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக்கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே.
இப்போ இந்த வசனம் ரொம்ப தெளிவாக நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மனுஷனால என்ன பண்ண முடியாதுன்னா மீட்கும் பொருளை கொடுக்க முடியாது. எப்போது? பழைய ஏற்பாடில். ஆனால் நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்துட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம், இந்த மீட்கும் பொருள்ன்ற சப்ஜெக்டில் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, அவருடைய ஜீவன் தான் நம்மளை என்ன பண்ணுதுன்னா அந்த ஆதாமோட பாவத்திலேருந்து நம்மளை வெளியே எடுக்குதுன்ற விஷயத்தை பார்க்குறோம். அப்போது இவர் சொல்கிற இந்த ரத்தம் எதை அடையாளப்படுத்துதுன்னு படிக்கலாமா? நம்ம படிக்கலாம் பாருங்கள். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொம்போதாம் வசனம்.
ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
இப்போ நமக்கு மீட்பு யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட அந்த குற்றமில்லாத ரத்தத்தினால தான்றதை பார்க்குறோம். அப்போ அந்த மீட்புன்றது என்னன்றதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆதாம் பாவம் பண்ணதுனால ஒட்டுமொத்த உலகமே மரணத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க.
ஆனால் யார் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவன் கிடைக்குது. ஏன்னா யோவான்ல ஆறாம் அதிகாரத்தில் கூட என்ன சொல்லுவார்னா, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம எப்படி புரிஞ்சிக்கக்கூடாதுன்னா, அங்கே சொல்கிற விஷயம் வேறு, அங்கே சொல்கிறது லிட்டிலான ஒரு ரத்தத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவருடைய இந்த ஜீவன், அதை அந்த மீட்கும் பொருளை குறித்து பேசிட்டு இருக்கார் பிரதர். இப்போ நம்ம யோவான் ஆறாம் அதிகாரம் படிக்கும்பொழுது கூட ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன விஷயத்தை கேட்ட உடனே, அதான் ரத்தத்தை பானம் பண்ணுங்கள் சொன்ன விஷயத்தை கேட்ட உடனே அங்கே இருக்கிற ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இது கடினமான உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு பின்பற்றதை நிறுத்திடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தெரியும், நியாயப்பிரமாணத்தை படிச்சிருக்காங்க, இவர் சொல்கிறது நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் போயிடுறாங்க. ஆனால் அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, அவரோட ஜீவனை பற்றி பேசிகிட்டு இருக்கார். லிட்டரலான ரத்தத்தை பற்றி பேசல, அவரோட ஜீவனை பற்றி பேசிகிட்டு இருக்கார். சரிங்களா பிரதர்? புரியுதா பிரதர்?
புரியுது பிரதர். ரொம்ப thanks brother.
So அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற காலத்தில் இதே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஜீவனை குறித்து இன்னும் மேலும் வரப்போகிற காலத்தில் இன்னும் தெளிவான சில சத்தியங்களை பார்க்கலாம் பிரதர்ஸ். சரிங்களா? ஸோ பொறுமையோடு கேட்ட அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.